அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தற்போது கம்பஹா மாவட்டம் வத்தளை தேர்தல் தொகுதியில் இருந்து மாபோலை பகுதியில் இருந்து உங்களோடு இணைந்திருக்கின்றேன். இலங்கை முழுவதும் சீரற்ற வானிலை காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் கம்பஹா வத்தளை தேர்தல் தொகுதி மாபோல பகுதி மக்கள் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நான் தற்போது வயம்ப பகுதியில் இருந்து உங்களோடு இணைந்திருக்கின்றேன். இந்த பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். நான் இப்போது ஒரு மேட்டு பகுதியில் இருக்கின்றேன். இந்த இடத்தில் என்னுடைய முழங்கால் வரைக்கும் தண்ணீர் இருக்கின்றது. இந்த பின்னால் இந்த வயம்ப ஜும்மா பள்ளியை அண்மித்த பகுதிகளிலே கூரை வரைக்கும் தண்ணி வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே பல்லாயிரக்கணக்கானவர்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இன்று பகல் வேளையிலே சமைத்த உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த மக்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாத அவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்கள் சென்று கொண்டிருப்பதை தான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறார்கள், இன்னும் ஏராளமான குடும்பங்கள் வீடுகளுக்குள்ளே இருப்பதாக அவர்களுக்கு பல தடவைகள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்ட போதிலும் அவர்கள் தொடர்ந்தும் வீடுகளிலே இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே வீடுகளிலே இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு மிக பணிவாக வேண்டுகிறோம். இந்த பகுதி மக்கள் வத்தல மாபோல அல் அஷ்ரஃபியா ஜும்மா பள்ளி வாயிலிலே இருக்கின்றார்கள் சிலர். அதே போன்று இன்னும் குடும்ப உறுப்பினர்களுடைய வீடுகளுக்கு சென்றிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. வாருங்கள், இந்த வயம்ப பகுதியிலே இருக்கக்கூடிய கள நிலவரங்களை முழுமையாக பார்த்துவிட்டு வருவோம்.
ஐயா சார், கொஞ்சம் எடுத்து, இல்லை, ஐயா சார், அது படியில வைங்க. மழை சரியா போடுங்க.
தேரவா? இந்த தோணியின் உதவியோடு நாங்கள் இந்த வயம்ப பகுதியை முழுமையாக பார்த்துவிட்டு வருவோம். இன்னும் ஏராளமானவர்கள் சிக்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது.
இல்ல, பேலன்ஸ் தான், அது பேலன்ஸ் தான். மூணு பேரும் சரியா சேர்ந்து கொண்டு உட்கார்ந்து தோணி பேர்ல பயப்படாம வரேன்னு.
கொடையத்தான். ஓ, கொடையத்தான். கம்பஹா மாவட்டத்திற்கு இப்போது அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில மணித்தியாலங்களிலே இந்த நீர்மட்டம் இன்னும் அதிகரிக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே கம்பஹா மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே அவதானமாக இருந்து கொள்ள வேண்டும் என்று இப்போது சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் மக்கள் இன்னும் அதிகாரிகள் சொல்லக்கூடிய விடயங்களின் பக்கம் முழுமையான அவதானத்தை செலுத்தாமல் இருப்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இங்கே 300க்கும் மேற்பட்ட வீடுகள், சில வீடுகளிலே கூரை வரை தண்ணி வந்திருக்கின்றது. ஆனாலும் மேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய சிலர் இன்னும் ஒரு ரிஸ்கை எடுத்துக்கொண்டிருப்பதை ரொம்பவே வேதனையாக நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே அவர்கள் வீடுகளிலே இருப்பது ஆரோக்கியமற்றது. உடனடியாக வீடுகளில் இருந்து அகன்று செல்ல வேண்டும். இங்கிருந்து சில நிமிடங்களிலே வத்தல மாபோல் அல் அஷ்ரஃபியா ஜும்மா பள்ளி வாயல் இருக்கின்றது. பிரம்மாண்டமான ஒரு பள்ளி வாயல். அங்கே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. மாத்திரமல்லாமல் கெலனி கங்கை நீர்த்தேக்கம், நீர்மட்டம் ரொம்பவே அதிகரித்து வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே அதை அண்மித்த பகுதிகளில் தொம்பே, பியகம பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களும் ஆரோக்கியமான இடங்களுக்கு செல்லுமாறு அதிகாரிகளால் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு மேலும் யாரும் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. யாரும் இன்னும் சந்தர்ப்பங்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டிய தேவை கிடையாது. உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். இதோ பாருங்கள், வீடுகளுக்குள்ளே இங்கே லைட்டுகள் போடப்பட்டிருக்கின்றன. அப்படியாக இருந்தால் வீடுகளுக்குள்ளே மக்கள் இன்னும் இருக்கின்றார்கள். அது அவ்வளவு ஆரோக்கியமான விடயம் அல்ல. காட்டுங்க, காட்டுங்க உங்களை. இது கம்பஹா மாவட்டம், வத்தளை தேர்தல் தொகுதி மாபோல பகுதி, வயம்ப பகுதி. கடந்த முறை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது ஷார்ட் நியூஸ் நிறுவனம் மூலமாக நாங்கள் இந்த பகுதி மக்களுக்கு உணவுகளை சமைத்து கொண்டு வந்து இங்கே பரிமாறி இருந்தோம். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே உணவுகளை அவர்களுக்கு சமைத்து வழங்க முடியாத அவர்கள் உடனடியாக வீடுகளில் இருந்து அவர்கள் அகன்று செல்ல வேண்டும், பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். எனவேதான் நாங்கள் இந்த தோணியின் உதவி மூலம், பாருங்கள், எம்மை அழைத்து செல்லக்கூடிய இந்த சகோதரர் எவ்வளவு அவருடைய இடுப்புக்கு மேலால், அதாவது அவரை காட்டுங்க, சகோதரர் காட்டுங்க, என்ன பேர்? சகோதரர் அஸ்லம் எம்மை பாதுகாப்பாக அழைத்து செல்கிறார். உங்களால் காணக்கூடியதாக இருக்கும் அஸ்லமுடைய கழுத்து பகுதி வரை இங்கே நீர் அதிகரித்திருக்கின்றது. நாளை அதிகாலை 5:30 மணி அளவில் தான் திட்வா சூறாவளி காற்று இலங்கை தேசத்தில் இருந்து அகன்று செல்ல இருப்பதாக அதிகாரிகள் சொல்கின்றார்கள். எனவே இன்று இரவு பலத்த மழைகள். இதோ பாருங்கள், இந்த வீட்டில் இன்னும் மக்கள் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. வீட்டில் இருக்கிறவங்க அவசரமா பாதுகாப்பா வெளியே போங்கோ.
அதாவது மக்களுக்கு கவலைதான் தங்களுடைய உடைமைகளை விட்டு விட்டு செல்வது. ஆனால் உயிர் எல்லாவற்றையும் விட மிகவும் உயிர் மேலானது. எனவே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதுதான் பொருத்தம். இதோ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாயல், வயம்ப ஜும்மா பள்ளிவாயல் இதுதான். இந்த பள்ளிவாயல் முழுமையாக நீரில் மூழ்கி இருக்கின்றது. மக்கள் உள்ளே இங்கே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களும் கூட இன்னும் சொற்ப வேளையிலே பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்கள் செல்வார்கள். போறதுக்கு கேட்கிறீங்களா? கொஞ்சம் பாதுகாப்பா பெய்த்திருங்க. இது ராவேல இன்னும் தண்ணி கூடுமாம்.
அப்படியே பேக் பண்றாங்க போடா.
300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழக்கூடிய பகுதி இந்த பகுதி. சாதாரணமாக மழை பெய்தாலே இந்த பகுதியிலே வெள்ளம் வரக்கூடிய நிலைமை இருக்கின்றது. ஆனால் இது ஒரு கடுமையான வெள்ளம். இலங்கை முழுவதும் பாதிக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த பகுதி மக்கள் ரொம்பவே கஷ்டத்தோடும் கவலையோடும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் வீடுகளிலே இருந்து அவர்களுடைய உடைமைகளை எடுத்து செல்லக்கூடிய நேரத்திலே செல்ல பிராணிகளையும் கூட அவர்கள் விட்டு வைக்காமல் இங்கே அவற்றையும் பாதுகாக்கக்கூடிய அந்த காட்சிகளை கண்டோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. மாபோலையை பொறுத்த வரைக்கும் இது வயம்ப பகுதி. இன்னும் நைதுவ என்று சொல்லக்கூடிய இன்னும் ஒரு பகுதியிலேயும் பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களும் இப்போது அவர்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு இங்கே உள்ள இளைஞர்கள் ஒன்று திரண்டு இது போன்ற ஏற்பாடுகளை செய்து அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லக்கூடிய காட்சிகள் இதோ பாருங்கள். இந்த வீடுகள் முழுமையாக முழுமையாக தாண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே தயவு செய்து இந்த இடங்களுக்கு யாரும் வர வேண்டாம். நாம் உங்களுக்கு இந்த காட்சிகளை காட்டுவதற்கான காரணம், இங்கே இருக்கக்கூடியவர்களை எப்படியாவது நாங்கள் பாதுகாப்பாக அழைத்து செல்ல வேண்டும் என்ற இந்த பயணம்தான். அவர்களை அறிவுறுத்தி கொண்டே செல்கின்றோம். சகோதரர் இர்ஷாத் எம்மோடு இருக்கின்றார். இர்ஷாதோடு பேச வேண்டும். ஆனால் அவர் நீருக்கு கீழால் இருப்பதன் காரணத்தினால் அவரோடு பேச முடியாமல் இருக்கின்றது. இந்த பள்ளிவாயல் நிர்வாக சபையைச் சேர்ந்த ஒரு இளைஞர். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் சகோதரர் சல்மான், சகோதரர் அஸ்லாம், இர்ஷாத் போன்றவர்கள் இந்த மக்களை பாதுகாப்பாக அவர்களை உரிய இடங்களுக்கு அழைத்து செல்வதிலே இன்று காலை வேளையிலே இருந்து முனைப்போடு இந்த நீரிலே இருந்து அவர்களுடைய விடயங்களை அவர்களுடைய சொந்த விடயங்களை பொருட்படுத்தாமல் செய்யக்கூடிய காட்சி. உம்மா, வீட்டுல ආක්கள் ඊக்கிறீங்களா? අයියේ ටක් ගාලා යන්න තවත් මේ වතුර වැඩි වෙනවලු.
පුළුවන් තරම් ඉක්මනින් ගෙදරින් යන්න, පිටත් වෙලා යන්න.
ඉන්න තැනක් නැත්තම් මාබෝල පල්ලියට යන්න.
තමන්ගේ ජීවිතය ගැන ආරක්ෂා වෙන්න.
இந்த வீடுகளில் எல்லாம் இன்னும் மக்கள் இருக்கின்றார்கள். பல தடவைகள் பல தரப்பினராலும் அறிவுறுத்தப்பட்ட போதிலும் அவர்கள் இருப்பது ரொம்பவே வேதனையாக இருக்கின்றது. இன்று சமூக வலைத்தளங்களை நாங்கள் பார்த்தோம். பயணிக்க வேண்டாம் என்று சொன்ன போதிலும் கூட பல இளைஞர்கள் இந்த வெள்ளங்களை பார்ப்பதற்காக வேண்டி பைக்குகளிலே சென்று அவர்கள் கடுமையான ஆக்சிடென்ட்களை சந்தித்தார்கள். இதுவரையிலே நான் நினைக்கின்றேன் 60க்கு மேற்பட்டவர்கள் மரணித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே உங்களுடைய உயிர்களை நீங்கள் தான் காத்துக் கொள்ள வேண்டும். பாருங்கள், இந்த வீட்டிலே இன்னும் இருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய சகோதரர் அஸ்லமுடைய களத்து உம்மா உம்மா போவல்லையா வீட்லயா? ராவைக்கு இன்னும் தண்ணி கூடுமாம். ராவைக்கு இன்னும் தண்ணி கூடுமாம். ஆ சரி, குறைஞ்சது மாபோல பள்ளிக்கு சரி போங்கம்மா. அங்க சாப்பாடு எல்லாம் இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்வாங்க.
போட் வரும், போட் வரும்.
போட் வரும், இந்த வருது பின்னால. நீங்க ரெடியா ஆவீங்க டக்குன்னு. புள்ளையில வச்சுக்கோ, நீக்க வேணாம். ராவை தண்ணி கூடுதாம்.
இந்த இடிச்சாதல பாருங்க, எவ்வளோ இடுப்புக்கு மேலே இருக்குது.
இலங்கையிலே கம்பளை, அதே போன்று நாவலப்பிட்டி, ரத்னபுர, சொல்ல முடியாத அளவு பதுளை மாவட்டம், கிழக்கு மாகாணம், மத்திய மாகாணம், ஒட்டுமொத்த இலங்கையும் கடுமையான தாக்கங்களை சந்தித்திருக்கக்கூடிய இந்த நிலையிலே இந்தியாவில் இருந்து இலங்கைக்காக வேண்டி இப்போது இலங்கை மக்களை மீட்பதற்காக வேண்டி, மீட்பு பணிக்கு உதவுவதற்காக வேண்டி விமானங்கள் வழங்கப்பட்டதாக செய்திகள் நாங்கள் பார்த்தோம். ரொம்பவே சந்தோஷமான விடயம். யார் யாரெல்லாம் பாதிக்கப்படாமல் ஓரளவு உங்களுடைய குடும்பத்தையும் நீங்களையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய விடயத்திலே அவதானத்தை செலுத்திக் கொள்ளுங்கள். ஓ. ஆ? இவ்வளவுதானே இந்த இடம்?
இர்ஷாத், கொஞ்சம் சத்தமா பேசுங்க, சொல்லுங்க, ஆக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
கிட்டத்தட்ட 350 ஃபேமிலிஸ் தண்ணியில தாண்டிக்கிறாங்க. நாங்க வெள்ளையில இருந்து எல்லாரையும் இங்கனைக்கு இந்த ரெஸ்கியூ பண்ணி வெளியே அனுப்புறோம். ஆனா இன்னும் நிறைய பேர் வீட்டுல இருக்கிறாங்க. வயசாளிகள், பிரெக்னென்ட் லேடிஸ் இன்னும் வீட்டுல இருக்கிறாங்க. எங்களால ஏழுமான அளவு வெளியே அனுப்பி கொண்டு இருக்கிறோம். இப்ப இன்னமும் தண்ணி கூடினா எங்களுக்கு இந்த மாதிரி சின்ன போட்டை வச்சு வெளியே ஆட்களை கொண்டு போயிடலாம். அந்த டைம்ல எங்களுக்கு மோட்டார் போட் தேவைப்படும், இல்லாட்டி வேற வேற ஏதாவது சிஸ்டம் ஒன்று தேவைப்படும். அப்ப ஆட்கள் இப்பே வெளியே போயிட்டாங்கன்னா லேசியா இருக்கும். ஆட்கள் நிறைய இந்த திருடர்களோட பிரச்சனை, அது இல்லாம அவங்களோட கால்நடைகள், அவங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க. இதாலே கொஞ்சம் பேர் இங்க அப்படி தரிச்சிக்கிறாங்க. சில வீடுகள்ல மூணு நாலு ஃபேமிலி சேர்ந்திக்கிறாங்க. டாய்லெட் எல்லா இடத்தையுமே ஃபில் ஆகிக்குது. அப்ப அவங்களுக்கு டாய்லெட்கான வசதியும் இல்லை. எப்படி என்ன செய்ய போறாங்க? சுகாதார ரீதியா நிறைய பிரச்சனைக்கு புள்ளைகள் எல்லாம் இதுல விளையாடிட்டு இருக்கிறாங்க. காத்து அடிக்கிற நேரத்துல புள்ளைகள் எல்லாம் வெளியே விளையாடுறாங்க, நீந்துறாங்க. தண்ணி துப்புரவு இல்லாம இருக்குது. பேரண்ட்ஸ்க்கு சொன்னாலும் அவங்க அதை பெருசா பொறுப்பெடுத்துறாங்க இல்ல. அடுத்து எங்கட மஸ்ஜித்லயும் மேல வைக்கல, வச்சியும் யூஸ்லெஸ். பள்ளிக்குள்ளேயும் தண்ணி வந்துட்டு பள்ளியிலையும் மேல தகரங்கள் பறந்து பள்ளிக்குள்ள தண்ணி வரக்கூடிய நிலைமை இருக்குது. இப்பயும் பள்ளிகளுக்கெல்லாம் தண்ணி வந்திருக்கு.
சரி, சகோதரர் இர்ஷாத் இன்று காலையில் இருந்து கடுமையாக அவர்கள் இந்த மக்களை மீது வீடுகளுக்குள்ளே இன்னும் இருக்கிறார்கள். ரொம்பவே அவதானமாக இருக்கின்றது, ரொம்பவே பயமாகவும் இருக்கின்றது. இலங்கை முழுமையாக 25 வீதத்தை விட அதிகமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் சொல்கிறார்கள். எனவே நீர் தேக்கங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நிலைமை சற்றும் சரியான பழமைக்கு திரும்பாமல் நிலைமை மோசமாகவே சென்று கொண்டிருப்பதால் அவதானத்தை யாரும் எடுக்க வேண்டாம். உடனடியாக முடிந்த அளவு இரவு நேரங்களிலே நாங்கள் பார்த்துவிட்டு முடிவெடுப்போம் என்றெல்லாம் இருக்க தேவையில்லை. உடனடியாக கிளம்பி செல்லுங்கள். மாபோலை, வயம்ப, அதே போன்று நைதுவ பகுதிகளைச் சேர்ந்தவர்களுக்கு மாபோலை ஜும்மா பள்ளி இருக்கின்றது. ஒரு பிரம்மாண்டமான பள்ளிவாயல், ஆரோக்கியமாக அங்கே இருக்கலாம். தொடர்ந்தும் இணைந்து கொள்ளுங்கள். நாங்கள் இன்னும் பல பகுதிகளுக்கு செல்லவிருக்கின்றோம். அதுவரையிலே ஒளிப்பதிவிலே உதவிய சகோதரர் சஜீர், அதே போன்று என்னுடைய மற்றும் ஒரு சகோதரர் இப்சால் இருவரும் இங்கே என்னோடு வந்தார்கள். அனைவருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
Finishing, finishing.